வாழ்க்கையே மூழ்கி போச்சே, எல்லாருமே நம்மளையே ஏமாற்றிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைத்து நினைத்து வருந்துவதை மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் நிறுத்த வேண்டுங்க. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி நினச்சி நினச்சி கவலைப்பட்டு மேலே ஒரு படி ஏறக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி எல்லாம் எத்தனை பேர் எனக்கு துரோகம் செஞ்சாலும் அதை தாங்கிக்கிட்டு நான் வாழ்க்கையில் மீண்டு எழுவேன் அப்படின்னு நீங்கள் நிரூபித்து காட்டணுங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு குருவின் சாதகமான பார்வை இருக்குது. அதாவது குரு பயிற்சின்னு முடிஞ்சாச்சு, ராகு கேது பயிற்சியும் முடிஞ்சாச்சு. வாழ்க்கையில் புதிய வழி பிறக்கக்கூடிய இந்த நேரத்தில் தேவையில்லாமல் உங்களுடைய கவனம் சிதறதை நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உங்களுடைய லட்சியம் என்ன அப்படின்றத உங்களுக்கு நல்லா தெரியும். அதை நோக்கி மட்டுமே நீங்கள் நடந்து சென்றால் போதும். அந்த முருகனுடைய அருணால் வெற்றி உங்களை பின்தொடர்ந்து வந்தே தீருங்க. இதுதான் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இது நாள் வரைக்குமே ஆரம்ப காலத்தில் இருந்து இப்போ வரைக்குமே மேசம் எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்தது தான் மிச்சம். எடுத்த காரியத்தில் எல்லாத்துலேயுமே தோல்வியை சந்தித்தது தான் மிச்சம். இனி அந்த தோல்விகள் வெற்றிகளாக மாறப்போகுது. உங்களுக்கு வெற்றிகளை வாரி வழங்க தயாராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய சோம்பலை தள்ளி வைக்கணும். காரணம் என்னன்னா, எத்தனையோ முறை நீங்கள் முயற்சி பண்ணிட்டீங்க, அதில் வெற்றியே பார்க்கல. அதனால் உங்களுடைய மனம் ரொம்ப சோர்வடைஞ்சு இந்த முறையும் நாம் முயற்சி பண்ணால் தோல்விதான் நம்மளை வந்து அடையும்ன்ற தேவையில்லாத ஒரு எண்ணம் உங்களின் மனதில் எழும்பி இருக்குது. அதை நீங்கள் அழிச்சிட்டு நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் நான் ஜெயிப்பேன் அப்படின்ற ஒரு புத்துணர்ச்சியோடு தயவு செய்து எழுந்து போராடுங்க. மிகப்பெரிய அளவில் வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. முடியாது, என்னால் இது முடியவே முடியாது, கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்க ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒரு மனிதர் அதை முடித்து கொண்டு வெற்றியை சூடிக்கொண்டு தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் முடியாது? காலச்சக்கரத்தில் முதலில் வரக்கூடிய மேசராசி தான் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் முதலிடத்தை பிடிக்க போவதும் மேசராசி தான். பல நாளாக தொழிலில் முடங்கி இருக்கும் அந்த தொழில் மிகப்பெரிய அளவில் மாபெரும் வளர்ச்சியை வந்து அடைந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மேசராசியில் இருக்கக்கூடிய உங்களின் பெற்றோர்களின் உடல்நிலை சீராகும். அவர்களுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலேயே உங்களால் வேலை முழு ஈடுபாடு செலுத்த முடியலை. மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய உடல் சரீரம் சீராகும். உங்களுடைய வாழ்க்கை நேராகும். ஆமாம், இது நாள் வரைக்குமே மேஷத்தினுடைய வாழ்க்கை கோணல் மாணலாகத்தான் இருந்தது. எத்தனையோ தடைகள், எத்தனையோ மிகப்பெரிய கஷ்டங்கள், அவை அத்தனையுமே தாண்டி தாண்டி மேசம் இன்னைக்கு வரைக்குமே உயிரோடு இருக்குன்னா என்னால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களின் மனதில் ஏதோ ஒரு ஓரமாக இருக்குது. அந்த தன்னம்பிக்கையை எடுத்து முன்னாடி வையுங்க. மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய அத்தனை தடைகளையும் அந்த தன்னம்பிக்கை உடைத்து தூர போடும். அதுலேயும் இந்த பரணி நட்சத்திரம் அன்பர்களின் வாழ்க்கையை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே மனசுக்கே அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் கஷ்டம்தான். கடன் பிரச்சனை, குடும்பத்தில் சந்தோஷமே இல்லாத ஒரு நிலை, பிள்ளைகள் நினைத்தவாறு நடப்பதில்லை, மிகப்பெரிய அளவில் மன உளைச்சலில் தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அத்தனை கஷ்டங்களுமே உங்களை விட்டு விலக போகுது. மிகப்பெரிய அளவில் கடனில் இருந்து பரணி நட்சத்திரம் வெளியே வரக்கூடிய நேரம்தான் இது. நம்பிக்கையோடு இருங்க. இனியும் எந்த ஒரு தருணத்திலையும் நீங்கள் கடன் கொடுக்காதீர்கள். இவ்வளவு பெரிய கடனாளியாக ஆனதற்கு காரணமே நீங்கள் கடனை கொடுத்தது தான். தயவு செய்து யாருக்கும் இனிவரும் காலங்களில் கடனை கொடுக்காம இருங்க. கொஞ்சம் நீங்கள் பணம் சம்பாதிக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் உதவி செஞ்சுக்கலாம். ஏன்னா கலியுக கர்ணன் அப்படின்னாலே அது மேசம்தான். துவாபர யுகத்தில் வாழ்ந்த கர்ணன் இன்றைக்கும் இந்த உலகம் எப்படி பேசிக்கிட்டே இருக்கோ அதே போல் உங்களை பற்றி நிச்சயமாக அடுத்த தலைமுறைக்கு அடுத்ததாக வரக்கூடிய தலைமுறைகளையும் பேசும். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டம்னு யார் வந்தாலும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் உங்களிடம் இருப்பதை எடுத்து தந்து விடுவீர்கள். பால் எது விஷம் எதுன்னு தெரியாமல் வாரி வாரி வழங்கியதால் வந்த வினைதான் இந்த நிலை. மிகப்பெரிய அளவு இந்த நிலையிலிருந்து உங்களை மேலே கையை பிடிச்சு தூக்கி விடுவதற்கு அந்த சண்முகநாதனே இறங்கி வந்தாச்சு. மிகப்பெரிய அளவில் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி எந்த விதத்திலையும் நீங்கள் யாரிடையும் ஏமாற மாட்டீங்க, யார்கிட்டையும் நஷ்டம் அடைய மாட்டீங்க, எவராலும் உங்களை கஷ்டம் வந்து அடையாது. நீங்கள் செல்லக்கூடிய பாதையில் எந்த விதமான கவன சிதறலும் இல்லாமல் சென்றாலே போதும். இந்த முறை நிச்சயமாக உங்களின் லட்சியத்தை அடைய முடியும். பல நாளாக அந்த தேர்வை எழுதி எழுதி தோல்வியை மட்டுமே சந்தித்தது மேசம்தான். அந்த மேஷத்திற்கு மிகப்பெரிய அளவில் அரசு வேலை கிடைக்கப் போகுது. உங்களின் கௌரவம் சமுதாயத்தில் உயரப்போகுது. அதுதான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேனே, மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை மாறப்போகுது. பல வெற்றிகளை குரு உங்களுக்கு வாரி வழங்க போகிறாரு. மேச ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் மிகப்பெரிய ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகிறாங்க.
இது நாள் வரைக்குமே நீங்கள் சிந்திய கண்ணீருக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுது. நீங்கள் நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய காலமும் நேரமும் கனிஞ்சு வந்தாச்சு. இனி எந்த விதமான மனக்கசப்புகளும் உங்களின் மனதில் இருக்காது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று மட்டும்தான். செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களின் இல்லத்திற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். அறுவடை வீட்டுக்கு தான் போகணும்னு அவசியமே இல்லை. உங்களின் இல்லத்தில் பக்கத்திலே இருக்கக்கூடிய முருகனை போய் தரிசிச்சுட்டு திருநீரை எடுத்து நான் வாழ்க்கையில் வளர வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் உச்சரிச்சுட்டு பூசிக்கோங்க. மிகப்பெரிய அளவில் நீங்கள் பள்ளத்திலிருந்து மேலே ஏறி வர முடியும். ஆமாம், உங்களுடைய வாழ்க்கை சில பேருக்கு மண்ணோடு மண்ணாக போட்டு புதைத்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, அந்த மண்ணிலிருந்து நிச்சயமாக விதை ஒரு நாள் விருட்சமாய் முளைத்து நிற்கும் அப்படின்னு. மிகப்பெரிய ஒரு உயரத்தை அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் அடைந்தே தீர்வீங்க. கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். திருமணமாக 5-6 ஆண்டுகள் ஆகிவிட்டது, பிள்ளை பாக்கியமே இல்லை அப்படின்னு கதறி அழுததுக்கு மிகப்பெரிய ஒரு வரத்தை அந்த சண்முகநாதனே உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறார். பிள்ளை செல்வம் இல்லை என்ற ஒரு சொல்லை இனி நீங்கள் சொல்லவே முடியாது. சந்தோஷமாக இருங்க. இந்த 2025ஆம் ஆண்டில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை மேச rasi அடைந்தே தீரும். இனி உங்களுடைய வளர்ச்சியை எவராலும் தடுக்க முடியாது. யார்கிட்டையும் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போதே சொல்லாதீங்க. அந்த காரியம் கைகூடியதும் அதை பற்றி நீங்கள் மற்றவரிடம் சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு 4 நல்லது நடக்கும் போது தான் 7 கெட்டது கூடவே வரும். அந்த நல்லதை எப்படியாவது தடுத்து விடலாம் அப்படின்னு. அதனால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய நற்காரியங்கள் கைகூடி வரும் வரை யாருக்கிட்டையும் அதை பற்றி பகிராமல் இருப்பது மிகப்பெரிய நன்மையை தரும். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகனை கும்பிடும்போது தனித்து வழி நடக்கும் என திடத்து ஒரு வளத்து இரு புறத்து மறு கடத்து அப்படின்னு இந்த வேல்மாறலை மனசில் உச்சரிச்சுக்கிட்டே வேண்டுங்க. இது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இதற்கான அர்த்தம் என்னென்னா, எனக்கு யாருமே துணை இல்லை முருகா, நீயே கதின்னு நான் இருக்கேன் அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் எனக்கு முன்புறத்திலும் பின்புறத்திலும் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் உன்னுடைய வேல் துணையாக நிற்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டி கேட்கும்போது மிகப்பெரிய அளவில் அந்த வேல் உங்களுக்கு துணையாக வந்தே தீரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் இனி எந்த விதமான தடைகளும் இல்லாமல் உங்களின் மனதிற்கு ஏற்ற வண்ணமே நிச்சயமாக கைகூடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோடு அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. நம்பிக்கையோடு சரவண பவ அப்படின்னு 3 முறை பதிவிடுங்க. வாழ்க்கையில் இனி நினைத்தது அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.